அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் பராத் இரவில் அதிகம் அமல் செய்ய முடியாதவர்கள் அல்லது எந்த அமலுமே செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது பீரியட்ஸ் டயத்தில் இருக்கக்கூடியவங்க செய்யக்கூடிய மிக இலகுவான சக்தி பெற்ற ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்தில் யாருமே இந்த திக்ரை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கு இரவு இதை மட்டும் நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. கண்டிப்பாக இதற்கான பதிலை இன்றைக்கு இரவுலையே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் தூங்குவீங்க. அந்த அளவு நற்செய்திகளை குவிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. நம்ம ஆயிரம் தேவைகளை கேட்டாலும் லட்சம் தேவைகளை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு உதவிகள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் இந்த புனிதமான பராத் இரவில் எந்த அமலுமே செய்யாமல் நம்ம யாருமே இருந்துடக்கூடாது. ஏன்னா இந்த நாளை நம்ம அமல்களை கொண்டு அலங்கரிக்கிறதுக்கு பதிலாக அல்லாஹ் நமக்கு என்ன கொடுக்குறான் அப்படின்னா சொர்க்கத்தை நமக்கு கொடுக்குறான். எவர் இந்த ஐந்து இரவுகளை இபாதத் செய்து உயிர்ப்பிப்பாரோ அவருக்கு சொர்க்கம் உறுதியாகிவிட்டது. அதாவது துல்ஹஜ் பிறை, மினா இரவு, அரஃபா இரவு, ஹஜ்ஜு பெருநாள் இரவு, நோன்பு பெருநாள் இரவு, அடுத்தது பராத் இரவு. இந்த ஐந்து இரவுகளில் யார் அமல் செய்கிறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுக்குறான். இன்னும் சொர்க்கவாசிகளுக்கு தான் இந்த தினத்தில் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறானாம். எனவே எல்லோருமே பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்களால் முடியலை அப்படின்னா ஒரு சின்ன அமலாவது இந்த இரவில் நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா இரு உலகிலுமே உங்களுக்கு சொர்க்க வாழ்வை தருவான். இன்னும் யார் இந்த இரவில் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேட்குறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் ஒருபோதும் துஆக்களை மறுக்க மாட்டான். ஏன்னா சிறந்த துஆக்கள் கபூலாகக்கூடிய ஒரு இரவில் இந்த பராத் இரவும் இருக்குது. அதனால் இந்த நாளை எல்லோருமே பயன்படுத்துங்க, அதிகமான அமல் செய்யுங்க. என்னென்ன அமல்கள் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோக்கள் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க இருந்தீங்க அப்படின்னா அதை போய் பார்த்துட்டு அதன்படி மக்ரிப்லேருந்து நீங்கள் அமல்களை தொடங்குங்க. இன்னும் இஷாவுக்கு பிறகும் ஒரு அமல் இருக்குது, அதையும் தொடங்குங்க. எந்த அமலும் செய்ய முடியாதவங்க இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் ஓதுங்க. அது என்ன திக்ர் அப்படின்னா அதுதான் யா ரஹ்மானு அகிஸ்னி. இந்த ஒரு திக்கரை இன்றைய இரவில் நீங்கள் வெறும் குறைந்தது முந்நூறு முறையாவது நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா இந்த வருஷம் முழுக்க நம்ம எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹ் நிராகரிக்கவே மாட்டான். இன்னும் நம்ம எந்த உதவி அல்லாஹ்விடத்தில் கேட்டாலும் அடுத்த நொடி அல்லாஹ் உதவி செய்வான். ஏன்னா இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா கிருபையாளனே எனக்கு உதவி செய்வாயாக. ரஹ்மான் அப்படிங்கிறது இஸ்முல் ஆலம்.
துஆ கபூலாகக்கூடிய அல்லாஹ்வினுடைய ஒரு பெயர், அந்த பெயரை கொண்டு எனக்கு உதவி செய் அப்படின்னு அதுவும் இந்த புனிதமான ஒரு இரவில் கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹாலா மறுக்க மாட்டான். இன்னும் இந்த திக்ருக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. ஏன்னா அல்லாஹ்வினுடைய பெயரை எந்த பெயரை கொண்டு நம்ம துஆ கேட்டாலும் அது கபூலாகும் அப்படின்னு அல்லாஹாலாவும் சொல்கிறான். இன்னும் நமது ரசூல்லாவும் நமக்கு வாக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோருடைய துஆவும் கபூலாகுவதற்கு அதிகம் அதிகம் அல்லாஹ்வினுடைய பெயர்களை நம்ம சொல்லி அழைக்கணும். அதில் இந்த பெயர் ரொம்ப ரொம்ப சக்தி பெற்ற ஒரு பெயர். இந்த பெயரை கொண்டு நம்ம எப்போ துஆ கேட்டாலும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். எனவே இந்த ஒரு திக்ரை இன்றைய இரவில் நீங்கள் முந்நூறு முறை ஓதிக்கோங்க. அதுவும் ஓத முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு முறையாவது இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து கிருபையாளனே எனக்கு உதவி செய் அப்படின்னு மன்றாடி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. உங்களோட தேவைகள் குறித்து அனைத்தையுமே கேளுங்க. எவ்வளவு நேரம் நீங்கள் கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு பதில் தருவான். அத்தனை தேவைகளையுமே இந்த வருஷத்தில் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் இந்த ஒரு சிறிய அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இதனுடைய பலன் இந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு இருக்கும். எல்லா காரியத்திலையும் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். இன்னும் இன்றைய தினத்தில் இதை ஓதுங்க. இதனுடைய சிறப்பை இன்றைக்கு இரவே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் தூங்குவீங்க. இதை ஓதிய உடனேயே நற்செய்தி காத்துட்ருக்கு. அந்த அளவு ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு அமல் தான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்தில் எந்த அமலும் செய்ய முடியாதவங்க இந்த ஒரு அற்புதமான அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு கேளுங்க. ஏன்னா அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு கேட்கறது அப்படிங்கிறது துவாக்கள் கபூலாகக்கூடிய ஒரு அம்சம்தான். இது அல்லாஹ் நமக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு வழி. இந்த வழியை நம்ம எல்லோருமே இன்றைக்கு பயன்படுத்தி கொள்ளணும். இன்னும் இந்த ஒரு அற்புதமான ஒரு திக்கரை ஓதிட்டு உங்களோட தேவைகள் எவ்வளவு இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அனைத்துமே இந்த வருஷத்தில் உங்களுக்கு கபூல் ஆகிரும். அதாவது பல வருஷமாக நான் துஆ கேட்குறேன், எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு நிறைய ஆசைகள் இருக்குது, லட்சியங்கள் இருக்குது, எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, இன்றைக்கு இந்த திக்கரை கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. கண்டிப்பாக இந்த வருஷத்தில் அல்லாஹ் உங்களோட அத்தனை தேவையும் கபூலாக்குவான். ஒரு தேவை கூட மிச்சமில்லாத அளவுக்கு அனைத்தையுமே கபூலாக்குவான். உங்களோட வாழ்க்கையின் லட்சிய கனவுகள் இந்த வருஷம் உங்களுக்கு பூர்த்தியாகிரும். எனவே இந்த திக்கரை ஓதிட்டு இந்த வருஷத்துக்கு உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. ஆயுசு முழுக்க உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. இன்னும் மறுமை வாழ்க்கை குறித்தும் அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொள்ளுங்க. கண்டிப்பாக அந்த ரப்பு கிருபையாளனாக இருந்து நமக்கு பதில் தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.